வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் லேண்டுங்க, மெயின் ரோட்லேங்க. பாருங்க தானுங்க, ஒயிட் வாஷ் பண்ணிக்கிற பென்சிங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேயும் குடிமங்கலங்க ஏரியாங்க. பாருதானுங்க, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு, ஃபேர் ஹவுஸ்க்கு எல்லாத்துக்கும் ஏற்ற இடம்ங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, பங்க்கு, ஃபேர் ஹவுஸு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஏற்ற இடம்ங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது அடி வருங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி சமசதுரமாக பூமி இருக்குதுங்க. சமூகத்தில் ஒரு போருமே இருக்குதுங்க. இல்லை ரெண்டு வீடு இருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா மூணு கோடி ரூபாய் கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.